உங்களுடைய பலம் என்ன?
கட்சிக்கா வேட்பாளருக்கா சின்னத்திற்கா என்று பார்த்தால் கட்சி அடிப்படையானது. கட்சியின் தொண்டர்கள், அவர்களுக்கு இருக்கிற கட்டமைப்பு, அதன் அடிப்படையிலான சின்னம், வேட்பாளர் எல்லாமே மிக முக்கியமான ஒரு விஷயமாகத்தான் தேர்தலில் பார்க்கப்படும். திமுக அதிமுக என்கிற அந்த இடத்தை பிடிக்க முடியாத காரணம் கூட அவர்களுக்கு இருக்கிற கட்டமைப்பு வலிமை எங்களுக்கு இல்லை என்பது தான். அதை ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் நாங்கள் எங்கள் வலிமைக்கு உட்பட்ட இடத்தில் எங்களுடைய முத்திரையை பதித்திருக்கிறோம்.
தனித்து போட்டியிட முடியுமா?
தனித்து நாங்கள் போட்டியிட்டு இருக்கிறோம். ரெண்டா தொண்ணூற்றி ஒன்பது தேர்தல் என்பது ஏறத்தாழ திமுக அதிமுகவினுடைய கூட்டணி இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தனித்து போட்டியிட்ட களம்தான் அது. அதே போன்று ரெண்டாயிரத்தி நான்கு தேர்தலிலும் அப்படித்தான். அப்போ தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் ரெண்டேகால் லட்சம் வாக்குகளை வாங்கினார் எங்களுடைய தலைவர் முதல் தேர்தலில். ரெண்டாயிரத்தி நான்கு தேர்தலில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் வாக்குகளை வாங்கினார். இன்னும் பல தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் என்று வாக்குகளை வாங்கியிருக்கிறோம். இப்படி லட்சக்கணக்கான வாக்குகளை தனித்து போட்டியிட்ட போதுதான் வாங்கியிருக்கிறோம். இந்தியாவையே ஆளக்கூடிய மோடியே தனித்து போட்டியிடுவதில்லை, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய எடப்பாடி தனித்து போட்டியிடுவதில்லை, தமிழ்நாட்டை ஐந்து முறைக்கு மேல் ஆண்ட திமுக தனித்து போட்டியிடுவதில்லை, ஆண்ட ஆளும் கட்சிகள் கூட தனித்து போட்டியிடாமல் தங்களோடு ஐந்து பேரை பத்து பேரை சேர்த்து கொண்டு களத்திற்கு போக வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள் என்றால், எங்களை போன்ற எளிய வளரும் கட்சிகள் தனித்து போட்டியிடுவது என்பது அது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்று.
ஏன் திமுக அதிமுக முதுகுல சவாரி செய்றீங்க?
எங்களுக்கு இருக்கிற வாக்கு அவர்களுக்கு தேவை என்று அவர்கள் கருதுகிறார்கள், அவர்களுக்கு இருக்கிற வலிமை எங்களுக்கு தேவை என்று நாங்கள் கருதுகிறோம். பரஸ்பர புரிதல், பரஸ்பர இணைவு. இது எங்களால் அவர்களுக்கு பயன், அவர்களால் எங்களுக்கு பயன் என்றுதான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இதில் ஒருவர் மீது ஒருவர் சவாரி செய்கிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
தலைவர்கள் தரைக்குறைவாக விமர்சனம் செய்யறது ஏன்?
அது அரசியல் பூர்வமான ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருக்குமே தவிர, அன்புமணி சொன்னது போல இவர்களெல்லாம் டயர் நக்கிகள் அப்படின்னு எங்கள் தலைவர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, ஜெயலலிதாவுக்கு பெட்டியை தூக்கிட்டு போகக்கூடியவங்க அப்படின்னு என்னைக்காவது வந்து சொல்லியிருக்கிறாரா? அந்த மாதிரி மலிவான விமர்சனத்தை செய்ததில்லை. ஆனால் அவர்கள் செய்வார்கள். மலிவான விமர்சனத்தை செய்து கொண்டு இழிவாக சித்தரித்து கொண்டு அப்படியே மாற்றி அந்த அணியில் போய் சேரக்கூடிய ஒரு நடவடிக்கையை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த கேள்வி நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
திமுக கூட்டணியில பாமக இணைவதை தடுத்தீங்களா?
இல்லை, யார் யாரோடு இணைவதையும் தடுக்கிற வேலையை நாங்கள் செய்கிறதில்லை. அது எங்கள் வேலையும் இல்லை. எங்களுக்குன்னு ஒரு கொள்கை வச்சுருக்கிறோம். பாரதிய ஜனதா இடம்பெறுகிற அணியில் இடம்பெற மாட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறுகிற அணியில் இடம்பெற மாட்டோம் என்று எங்கள் நிலைப்பாட்டை தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர இந்த கட்சி இந்த கட்சியை சேர்க்கக்கூடாது, இந்த கட்சி இந்த கட்சியோட சேரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு எங்களுடையதல்ல. எங்களுடைய நிலைப்பாட்டினுடைய உறுதியை பார்த்து அதில் இருக்கிற நியாயத்தை பார்த்து திமுக எங்களை தக்க வைத்து கொண்டது. பாமகவோடு அணி சேருகிற முயற்சியில் அவர்கள் ஈடுபடவில்லை. அப்படி தான் நம்ம அதை எடுக்கணும்.
உங்களுடைய கட்சியில திருமாவளவன், ரவிக்குமாரை தவிர வேறு வேட்பாளர்களே இல்லையா?
அதாவது எங்கள் கட்சியில் நிறைய முகங்கள் இருக்கிறார்கள்.
ஆனால் தொகுதி இன்றைக்கு சிதம்பரமும் விழுப்புரம் தான் எங்களுக்கு மீண்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிதம்பரத்தில் எங்கள் தலைவர் தான் நன்கு அறிமுகமான, அடிக்கடி போட்டியிட்டு அந்த தொகுதி மக்களிடம் சென்று சேர்ந்த ஒரு முகமாக இருக்கிறார். எனவே அவர் போட்டியிட்டால் வெற்றி உறுதி என்பது கண்ணுக்கு முன்னால் தெரியும் போது நாம் போய் பரீட்சார்த்த முயற்சிகளை செய்ய முடியாது. விழுப்புரத்தை பொறுத்தளவில் விழுப்புரத்தில் பக்கத்தில் புதுச்சேரியில் தான் ரவிக்குமார் அவர்கள் வசித்து வசித்து வருகிறார். அவர் எங்கள் கட்சியினுடைய தலைவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு முகம், பொதுச் செயலாளர், எழுத்தாளர், ஒரு செயற்பாட்டாளர், பன்முக ஆளுமையாக அவர் இருக்கும்போது அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே இப்படித்தான் நம்ம பார்க்கணும். இனி ஒரு மூணு தொகுதி நாலு தொகுதி கிடைச்சிருந்தா அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிருக்கும்.
ராஜ்யசபா சீட் கேட்காதது ஏன்?
மாநிலங்களவை சீட் கேட்டால் இந்த சீட்டு கிடைக்காது, ஏதாவது ஒரு சீட் தான் கிடைச்சிருக்கும். எனவே எங்களுக்கு தேர்தலில் நின்று வென்று மக்களவையில் இடம்பெறக்கூடிய ஆர்வம் தான் அதிகமாக இருக்கிறது. எனவே அந்த வாய்ப்பை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த கோரிக்கையை விடுக்கவில்லை.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.